இன்னைக்கு காலையில் நம்ம கிளினிக்ல ஒரு ஸ்டாஃப் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பிரெயின் ஃபீவர்னால இறந்துட்டாங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா பிரெயின் ஃபீவருக்கு ஹோமியோபதியில் எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ ஃபீவர் வந்துருச்சுன்னு அலட்சியம் காட்டாமல் ஃபீவர் வந்தாலே நான் சொல்லி கொடுக்குற இந்த மருந்துகளை கொடுத்தீங்கன்னா அந்த ஃபீவர் உங்களோட குழந்தைகளுடைய இல்லை பெரியவங்களா இருந்தாலும் சரி அவங்களுடைய பிரெயின் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்துகள் தடுப்பு மருந்துகளாகவும் பயன்படுத்தலாம். பிரெயின் ஃபீவர் இருந்தாலும் இந்த மருந்துகளை கொடுக்கலாம். அந்த மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Gelsemium two hundred, Belladonna two hundred and Hyoscyamus two hundred. இது அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லேயோ வாங்கி காலை மூன்று மாத்திரை, மதியம் மூன்று மாத்திரை, இரவு மூன்று மாத்திரை இந்த ஃபீவர் இருக்க டைம்ல கொடுத்துட்டு வாங்க. ஸோ ஃபீவர் கம்ப்ளீட்டாக சரியாகிற வரைக்கும் இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா இது பிரெயினையும் அட்டாக் பண்ணாது, ப்ரிவென்டிவ் மெடிசனாகவும் ஆக்ட் ஆகும். ஏற்கனவே பிரெயின் ஃபீவர் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மறக்காம ட்ரை பண்ணி உயிர்களை சேவ் பண்ணுங்க. நன்றி.